தூக்க முடியல, அவர் உயரத்துக்கு இந்த ஆட்டுக்குட்டி நிக்குது. ஓ சாமி,
வளர்ப்புக்கு மட்டும்தான், கறிக்கலுக்கான தொட தொட விட மாட்டேன் நான்.
சூப்பர் சூப்பர் பர்க்க.
அருப்புக்காரன் குட்டி தொடாதேன்றுவேன். ஒரு குட்டினா பால் குட்டி ரெண்டுமே.
ஓ, என்ன ரேட் வருண்ணா இது? ஆறாயிரம்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவகுமார் அண்ணன் ஒரு அற்புதமான ஜமுனாபாரி விற்பனை கொண்டு வந்திருக்காரு. ஏன் இந்த மாதிரி ரிப்பன் கட்டி இருக்கீங்கன்னா அவரே காரணம் சொல்லுவாரு. இந்த குட்டி பாத்தீங்கன்னா என்ன ரேட் வருது? இன்னொரு குட்டியும் இருக்குது பாத்தீங்கன்னா, அக்கா வச்சிருக்காங்க. இந்த குட்டி என்ன ரேட் வருது? அற்புதமான மேய்ச்சல் குட்டி, சூப்பரா இருக்கு. என்ன ரேட் வரும் எல்லாமே நம்ம நம்ம அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த குட்டி என்ன ரேட் வரும், பிறவையா கெடாயா, இது மாதிரி எத்தனை குட்டிகள் ஆட்டுக்குட்டிகள் இங்க விற்பனை கொண்டு வராரு, எந்த ஒரு சந்தைக்கு போறீங்களா, எல்லாமே டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க. நான் சிவகுமார்னே சொல்லிட்டே இருந்தாலும்
அண்ணா அண்ணா நம்ம பேரு சிவகுமார்ண்ணா. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பீளமேடுங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கண்ணா? கோயம்புத்தூர் பீளமேட்ல இருந்து வர்றீங்க.
கோயம்புத்தூர் பீளமேடுங்க.
சரி, நீங்க இந்த ஆட்டுக்குட்டி வியாபாரம் எவ்வளவு வருஷமா பண்றீங்க?
நான் பத்து வருஷம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்ப கொஞ்ச நாளாவே அந்த மேய்ச்சல் ஆட்டுக்குட்டி இந்த ஜமுனாபாரிக்கு மாறிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஜமுனா பேர் நம்மள்ட்ட நிறைய கேட்கறாங்கண்ணா.
ஆஹ்
அதனால சரி கேட்கறதுனால கொண்டு வந்து கொடுக்கல அப்படின்னு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ஆமா, நல்ல பெஸ்ட் பெஸ்டான.
ஆனா ஒரு குட்டியை தூக்கி காட்ட முடியுமா உங்களால?
ஓ காமிக்கலாம் காமிக்கலாம் காமிக்கலாம்.
காட்டுறீங்களா? Okay okay. அதுனா சூப்பரா இருக்கு. அவர்னால தூக்க முடியல, அவர் உயரத்துக்கு இந்த ஆட்டுக்குட்டி நிக்குது. ஓ சாமி, இது வந்து பிறவை குட்டி கெடாயா?
என்னடா கிடாயி? ஆ
ஓ சாரி, நான் வாதி சொல்லிட்டாரு. கெடாயி, அற்புதமான கெடாயி. ஆனா இது உயிரிட எவ்வளவு வரும்ண்ணா?
நான் உயிரோட இருபத்தஞ்சு கிலோ வரணும். உயிரோட உயிரோட நான் இது வந்து நான் பதினாறாயிரம் சொல்றேன், பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கறாங்க.
இருபத்தி அஞ்சு கிலோ வரும். என்ன ரேட் வரைக்கும் போகுண்ணா? ஆஹ் இது நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ வளர்ப்புக்கு மட்டும்தான் கொடுப்பேன்.
ஆமா, வளர்ப்புக்கு மட்டும்தான், கறிக்கலுக்கான தொட தொட விட மாட்டேன் நான்.
சூப்பர் சூப்பர் பர்க்க.
அருப்புக்காரன் வந்து குட்டி தொடாதேன்றுவேன். அருப்பான குட்டி எதுக்கு அறுப்புக்காரன் தொடவணும்?
அது அற்புதமான விஷயம்.
அதான் அப்படியே தண்ணி போட்டு வந்து வந்து தொட்டு போறேன்.
ஏன்னா இது வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு மட்டும்தான் இந்த குட்டி தருவேன் அப்படின்னு நம்ம சிவகுமார் அண்ணா சொல்லியிருக்காரு. நான் வந்து அறுப்புக்கு சூப்பரா, இது ஒரு அற்புதமான விஷயம்னு சொல்லலாம். ஆனா இது மாதிரி எத்தனை குட்டி நீங்க கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
ஆனா இங்க வந்து ஜமுனா பாரு இன்னைக்கு ஒரு ஒரு பத்து குட்டி இப்ப கொண்டு வந்தேன்.
பத் பத்து குட்டி கொண்டு வந்தீங்களா?
பத்து குட்டி கொண்டு எட்டு குட்டி எட்டு குட்டி கொடுத்துட்டேன்.
ரெண்டு குட்டி தான் வச்சிருப்பீங்களா? இருக்கு எட்டு குட்டி கொடுத்துட்டீங்களா?
எட்டு குட்டி கொடுத்துட்டேன். எட்டு குட்டினா அது சின்ன குட்டினா அது வந்து இதுல கால்வாசி பாதி சைஸ் தான் இருக்கும்.
ஆனா இது ஆனா இது ரெண்டும் ஒரே வாய்ப்பு இல்லைங்களா?
இல்ல இது தனி, இது தனி.
ரெண்டு பாக்க ஒரே மாதிரி இருக்குண்ணா.
இது வந்து ஜமுனாபாரி ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஆ ஓ,
இது வந்து இடவெட்டு. அதாவது ஜமுனாபாரி தலைச்சேரிக்கு சேர்ந்த இடவெட்டு.
இப்ப நீங்க இடம் விட்டுன்னு சொல்லியே கொடுத்துருவீங்களா?
ஆஹ் சொல்லி சொல்லி கொடுத்த இடம்.
இது ஒரு அற்புதமான விஷயம். நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இடம் வெட்டுனால நல்ல குரோத் வரும் குட்டி, தரமா இருக்கு, குரோத் வரும், குரோத் வரும்.
ஆ குரோத் வரும். சரி சரி. ஆனா இந்த மாதிரி குட்டி ரெகுலரா உங்ககிட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ரெகுலரா கிடைக்குண்ணா, கிடைக்கும் கிடைக்கும்.
ரெகுலரா கிடைக்குங்களா?
அதிகமா கொடுக்க முடியாது, எதை அளவா கொண்டு வருவோம்.
ஆ வாரம் எவ்வளவு ஜமுனா பாடிகள் உங்ககிட்ட கிடைக்கும்?
வாரம் ஏதோ ஒரு ஒரு அஞ்சு குட்டி, அதிகபட்சம் ஒரு பத்து குட்டி, குறைஞ்சபட்சம் அஞ்சு அஞ்சு அல்லது பத்து.
ஆ பத்து குட்டி கொண்டு வருவீங்க. குறைஞ்சபட்சம் அஞ்சு குட்டி ஜமுனாபாரி குட்டிகள் கிடைக்கும் அப்படின்னு இருக்காரு. குன்னத்தூர் சந்தைக்கு ஒரு ரெகுலரா வந்துட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு இந்த குட்டியுமே. அவரு இடம் வெட்டுனா இடம் வெட்டுன்னு இருப்பாரு, ஒரிஜினல்னா ஒரிஜினல் இருப்பாரு.
ஆமாங்க.
ஆனா இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
ஆனா இது வந்து கண்ணினா கண்ணில ஒரு கடாய், ஒரு பால் கண்ணி.
கன்னி
பால் கண்ணி கூட சேர்ந்தது குட்டி நல்லா தரமான குட்டி, பால் குட்டி.
ஓஹோ, பால் கன்னி.
இது ரெண்டு ரெண்டுமே ஒரு தாய் குட்டினா பால் குட்டி இது ரெண்டுமே.
என்ன ஒரு வாய்ப்பு இல்லையாண்ணா? ஓ, என்ன ரேட்டு வருண்ணா?
இது ஆறாயிரத்தி ஐநூறு சொல்லுது ஜோடி.
ஆறாயிரத்தி ஐநூறு. ஃபைனலா என்ன ரேட்டுக்கு நான் முடிக்கலாம்?
ஃபைனல் ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு ரூபா கொடுத்துடலாம்.
ஐயாயிரத்தி எட்நூறு ரூபா தரேன் இருக்காரு. மிக அற்புதமா இருக்கு குன்னத்தூர் சந்தையில.
ஆமாண்ணா.
ஆனா நீங்க எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
ஆனா இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் ஆதிகுணத்தூர் சந்தை, ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணாம்பள்ளி சந்தை, ஆஹ் வியாழக்கிழமை பொள்ளாச்சி, வெள்ளிக்கிழமை போலுவம்பட்டி, ஆஹ் குண்டடம் வந்து சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை நைட்டு, சனிக்கிழமை காலையில் குண்டடம்.
ஆ சரிண்ணா. ஆ பொள்ளாச்சி. ஆ குண்டடம் சனிக்கிழமை இந்த சந்தைக்கெல்லாம் போறீங்க. சின்ன பால் குட்டிகள்லாம் எந்த தரத்துல உங்ககிட்ட கிடைக்குண்ணா?
நம்மகிட்ட ஆயிரம் ரூபா தரத்துல இருந்து கிடைக்கும்.
ஆயிரம் ரூபாய் தரத்துல. என்னண்ணா உண்மையா?
ஆயிரம் ரூபா தரத்துல. சரி, உண்மை உண்மை.
கன்ஃபார்மா?
இன்னைக்கு குட்டியே வந்து மூணு குட்டி சும்மா ஃப்ரீயா கொடுத்துருக்குறேன்.
அடுத்த வாரம் கிடைக்குமா? என்ன சொல்றீங்க?
ஆமாங்க, யூடியூப்ல பாருங்க, பாத்தீங்கன்னா தெரியும்.
ஆ
ஆடு வாங்கல வந்து இலவசமா குட்டி கொடுத்துருக்கிறேன், காசே வாங்காம கொடுத்துருக்குறேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்.
ஆஹ் வளர்த்துறவங்களுக்கு வளர்த்துற, ஆமா வளர்த்துறவங்க மட்டும் தான் கொடுக்க முடியும், வாங்குறது தான் கொடுக்க முடியும்.
வளர்த்துறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பீங்க. ஏன்னா அதை வாங்கி போய் வேற வித்துட்டாங்கன்னா அது ஆள் உங்களுக்கு தெரியுமா இவங்க?
இல்ல வளர்க்குறவங்க அவங்க வளர்த்திக்குவாங்க கொண்டு போய். ஆஹ் ஆமா, கோயம்புத்தூர்காரர் வந்து இன்னைக்கு நாலு குட்டி வாங்கினாரு என்கிட்ட.
ஆ
ஆஹ் ஜமுனாபாரி குட்டியுமே தலசேரி குட்டி வாங்கினாரு, நாலு குட்டி வாங்கினாரு.
ம்
அதனால ரெண்டு குட்டி செம்பிளி குட்டி வந்து இலவசமா கொடுத்து அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற குட்டி வந்து இலவசமா கொடுத்துருக்குறேன்.
இலவசமா கொடுத்துருக்கிறீங்க. ஆ ஓகேண்ணா, ஓகே ஓகே.
அப்புறம் அந்தியூர்ல இருந்து ஒருத்தர் வந்தா அப்படி அவருக்கு வந்து மூணு குட்டி கொடுத்துருக்குறோம்.
ஆ சரிண்ணா, சரியா கொடுத்துருங்க.
அவருக்கு ஒரு செம்பிளி குட்டி ஃப்ரீயா இலவசமா கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அழகா பேசுறாரு. கண்டிப்பா நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிகள் வாங்கிக்கலாம் இவர்கிட்ட. இவர் எந்தெந்த சந்தைக்கு போறாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நீங்க எந்தெந்த சந்தைக்கு போறீங்கண்ணா?
ஆனா இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் ஆதிகுணத்தூர் சந்தை, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை வந்து மூணாம்பள்ளி, மூணாம்பள்ளி.
ஆ மூணாம்பள்ளி, ஈரோடு மாவட்டம், நம்பியூர் வட்டம், நம்பியூர்ல நாலு கிலோமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் போற வழியில.
ஆ ஆமாங்க, நம்பியூருக்கு நம்பியூர் நாலு கிலோமீட்டர். ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
வியாழக்கிழமை வந்து பொள்ளாச்சி இல்லைன்னா புளியம்பட்டி, வெள்ளிக்கிழமை போலவம்பட்டி, சனிக்கிழமை குண்டடம்.
ஆ அது போயிருவீங்க. ஆ கொண்டோடா ரெஸ்ட் இருக்காண்ணா உங்களுக்கு?
குண்டடம் ரெஸ்ட் வந்து செவ்வாய் புதன் வந்து ரெஸ்ட்.
ரெஸ்ட். அப்ப அப்ப ஆட்டுக்குட்டி வாங்குறதுக்கெல்லாம் போகணும்லங்க.
ஆட்டு குட்டி வாரம் போவோங்க, அந்த செவ்வாய் புதன்ல போவோம்.
ஆ போவீங்க. ஓகே ஓகே ஓகே.
ரெண்டு நாள் வந்து பர்ச்சேசிங் போவோம்.
சரி, நான் உங்க ஃபோன் நம்பர் கொடுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தி ஏழு ஐநூறு நானூத்தி பதினேழு எண்பது.
ஆ ஆ
காலையில ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க. சாயங்காலம் நாலு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
கூப்பிடுங்க. ம் ஓகே ஓகே ஓகே.
எடப்பட நேரத்தில் ஃபோன் பண்ணாதீங்க, பன்னெண்டு நாள் ஃபோன் எடுக்க மாட்டோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா.
கண்டிப்பா அவரே டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு, கேட்டுக்கங்க. நீங்க கண்ட டைம்ல கூப்பிட்டு அவரை நான் எடுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம். அவர் கூப்பிட்டாரு எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டாம். ஒரு ஒன்பது மணி, ஒரு எட்டு மணி, ஒரு பத்து மணி அந்த மாதிரி டைம்ல கூப்பிடுங்க. வருங்க மேஞ்சிட்டு இருக்கு. அதனாலதான் இவர் அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நான் எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
இன்னொரு இன்னொரு விஷயம் வந்துங்க, குட்டி வந்து தரமான குட்டி, நல்லா பிராண்டடான குட்டி, குவாலிட்டியான குட்டியை நான் கொடுப்பேன்.
ஆ
சும்மா சேடை கரலை போரடை இதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். குட்டி குவாலிட்டியா இருக்கு நம்பி வந்து தைரியமா நம்ம வாங்கலாம்.
ஓகே வாங்கலாம். ஆ
ஏன்னா வித்தா போதும், வாங்கலுக்கு என்ன ஆனா போதும் நம்ம நினைக்கிறது இல்ல.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்.
வாங்கினவங்க நல்லா இருக்கணும், விற்கிறவங்க நல்லா இருக்கணும்.
நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா நாளைக்கு வருவாங்க.
ஆமா, ஏன்னா ஒரு சந்தை, ஆஹ்
குலதெய்வம் என்ன பேசுறாரு?
ஆமாங்க, அவங்க வந்தா தான் நாளைக்கு வருவாங்க.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா ஒரு சந்தையினுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குதுன்னா வியாபாரி கையில தான் இருக்குது.
ஆ ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, அற்புதம்.
நல்ல பொருளை கொடுத்தா தான் அந்த சந்தை வளரு. அப்போதைக்கு வித்தா போகுது, வாங்கிட்டு குறுக்கு வந்து ஓடிட்டா போகுதுன்னா சந்தை விளங்காது. அதனால எந்த வியாபாரம் இருந்தாலும் சரி நல்ல பொருளை கொடுங்க.
நீங்க நீங்க சொன்ன விஷயம் அற்புதமும். நம்ம செய்யற வேலையெல்லாம் கரெக்டா இருக்கும்.
இன்னைக்கு ரெண்டு குட்டி வாங்குறவங்க அடுத்த நாலு குட்டி வாங்குறவங்க சந்தை வளர்ச்சி அடையும்.
எப்படி வந்துருங்கண்ணா? ஆ ஆ
பத்து ஊர்ல இருந்து வர்றவங்க நாளைக்கு இருபது ஊர்ல இருந்து வருவாங்க. சந்தையோட வளர்ச்சிக்கு வந்து நல்ல பொருளை கொடுங்க. அது எந்த வியாபாரம் இருந்தாலும் சரி, நான் பொதுவா சொல்றேன், தரமா கொடுங்க, விலை நியாயமா கொடுங்க.
ஓகே. ம் ஆ
அடுத்த தடவை ஒண்ணு வாங்க ரெண்டு வாங்குவாங்க.
ஆ
இன்னைக்கு ரெண்டு வாங்கினா நாலு வாங்கினாங்க கோயம்புத்தூர்காரு, அவங்களும் ரெண்டு குட்டி இலவசமா கொடுத்தேன்.
சரிண்ணா சரிண்ணா சரி. ஆ சரிண்ணா சரிண்ணா.
அதனால சொல்றேன், எந்த வியாபாரம் நல்லா நியாயமா.
ஏ கோவம் எதுவும் இல்லையில உங்ககிட்ட? இல்ல நீங்க சொல்றத பார்த்தா ஏதோ ஒரு ஆக்ரோஷத்துல பேசுற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல அப்படி ஆமா ஆமா. ஏன் அப்படின்னா சில பேர்ல அந்த மாதிரி இருக்கிறாங்க, அதனால சொல்றேன் நான்.
ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா, ஏன்னா வாங்குறவங்களுக்கு வந்து சும்மா காசு கொண்டு வரல, எல்லாம் அவங்களும் ஒரு தொழில் கஷ்டப்பட்டு சமட்டி அடிச்சா மண்ணு குழி தோண்டி ஏதோ ஒரு வேலையை செஞ்சா காசு கொண்டு வராங்க.
ஆ ஆமா ஆமா ஆமாங்க. ம்
பாவம், ஒரு ஒரு இதுல இழப்பாகி போச்சுன்னா அவங்க மன வருத்தம் எப்படிங்க நம்மள எனக்கு தெரியும்.
அற்புதம்ண்ணா.
அதனால வந்து யாருடைய இதையும் வந்து பண்றத தரமா கொடுங்க, தரமா கொடுங்க, விலை நியாயமா கொடுங்க, குவாலிட்டியா கொடுங்க.
ம் மனசை புண்படுத்தாம. ம் ஆ ஓகேண்ணா. ஓகே ஓகே அண்ணா, இந்த குட்டி பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஓகேண்ணா, உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பரு அப்படின்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
ஆஹ் போன் பண்ற மாதிரி காலைல ஆறு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் போன் பண்ணுங்க.
ஆ
சாயங்காலம் நாலு மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும் போன் பண்ணுங்க.
ஆ
இடப்பட்ட நேரத்துல கூப்பிட்டீங்கன்னா எங்களுக்கு ரெஸ்ட் இருக்கா, தூங்கிட்டு இருப்போம்.
ஆ
அந்த நேரத்துல கூட என்னால போன் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்போம்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அதனால டயத்துக்கு கூப்பிட வேண்டாங்க.
அண்ணா உங்க நம்பர் சொல்லுங்கண்ணா.
கீழே தொண்ணூத்தி ஏழு ஐநூறு நானூத்தி பதினேழு எண்பது, கோயம்புத்தூர் சிவகுமாருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
சொந்த ஊர் பீளமேடு, கோயம்புத்தூர்.
ஒரே நம்பர் தானண்ணா?
ஆமா, இந்த ஒரு நம்பர் தானே இருக்கு, ரெண்டு மூணு நம்பர் இருக்குது.
சரிண்ணா. ஓகே. உங்க ஆ ஓகே ஓகே.
இந்த ஒரு நம்பர் நான் கொடுத்துட்டு இருக்கிறேன், மெயினான நம்பர்.
ரொம்ப ஓகேண்ணா. ரொம்ப நன்றிண்ணா. ரொம்ப நன்றிண்ணா எங்களுக்காக.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, ஒன்றும் கோவமா எதுவும் இல்லைல்ல?
இல்ல நல்லா சந்தோஷமா இருக்குதுங்க. தரமா கொடுத்தா சந்தை வளர்ச்சி நல்லா அடையும்.
ஆ சரிண்ணா. ஓகே அண்ணா, நீங்க நோட்டு பேனா எல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு எதுவும் இல்லையாண்ணா உங்ககிட்ட?
ஆனா நேற்றுக்கு மூணாம் மலையில கொடுத்தங்கண்ணா. ஆனா ஏன்னா இங்க குழந்தைகளை வரமாட்டாங்க, அதனால குழந்தைகளுக்காக தான் மெயினா கொடுக்குறேன்.
ஆ ஆ சரி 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 ஓகே. அண்ணனே ஏழு நிமிஷம் பேசிட்டாரு. நம்ம குழந்தைகள் என்ன ஒரு அழகான குட்டி ஒன்று வச்சிருக்கேன், அதையும் கேட்போம். ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
சரி.
பாத்தீங்கன்னா நம்ம குழந்தை வேலைன்னா ஒரு ரெண்டு மூணு வாரமா ஒரு வீடியோ போடல. ஒரு நண்பர் நீங்க குழந்தை வேணா அந்த மீசக்காரர் வீடியோ போடுங்க, ரெண்டு மூணு டைம் அவரே மெசேஜ் பண்ணுவாரு.
ம்
ஆனா வணக்கம் ஆனா இன்னைக்கு குன்னத்தூர்ல ஆட்டுக்குட்டி வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
வணக்கம் வணக்கம். கொஞ்சம் சுமாரா தான் இருக்குண்ணா, இன்னும் ஸ்பீடு கிடைக்கலைங்க.
சுமாரா தான்.
ஒரு நாலஞ்சு வாரம் இன்னும் சுமாரா தான் இருக்கு.
ஆ ஆனா கூட்டம் நிறைய வந்திருக்குது அண்ணா.
கூட்டம் தான் வருதுங்க, குட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆ குட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க.
கூட்டம் கூட்டமெல்லாம் நிறைய வராங்க.
சரி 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 சரிண்ணா. சரிண்ணா, இந்த கையில வச்சிருக்கிறீங்களாண்ணா?
இது ஒரிஜினல் தலை தலைச்சேரி, ஒரிஜினல் தலைச்சேரிங்க.
இது எப்படி தலைச்சேரிங்களாண்ணா? ஒரிஜினல் தலைச்சேரி.
நல்ல பெராடை வருங்க, நல்ல பெராடை வருங்க, நல்லா வருங்க.
ஆ ஓகே. உடனே என்ன பெரு விட்டா வருமாண்ணா?
வெயிட் வரும்.
நல்லா எத்தனை கிலோ வரைக்கும் வளருண்ணா?
இது வருங்க இருபது கிலோ வருங்க பெட்டையாடை. இது பொட்டை குட்டி தான், பொட்டை குட்டி தான்.
இருபது கிலோ வரைக்கும் வளரும் அப்படின்னு இருக்காரு. சூப்பரா இருக்கு. சரி, என்ன ரேட்டு வருதுண்ணா?
இது மூன்று ரூபா சொல்லுதுங்க.
சரி, ஏன்னா கொஞ்ச நாள் சந்தைக்கு வர்றதில்ல சரியா?
வரலைங்க, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, அதனால வரலைங்க.
உடல்நிலை சரியில்லையா?
இன்னும் அப்படியே வருங்க, வரும் வருங்க.
சூப்பர், அவ்வளவுதான். சரி சரி, ரெகுலரா இனிமேல் வருவீங்களா? உங்களை இனிமேல் ரெகுலரா வீடியோல பார்க்கலாமா?
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா, இவர் ரெகுலரா மட்டும் வீடியோ கொடுத்துருந்தாரு. இவர் தான் குன்னத்தூர் சந்தையிலேயே கிங்கு. நீங்க பாத்தீங்கன்னா அழகான ஒரு தலைச்சேரி குட்டி கொண்டு வந்திருக்காரு. என்ன ரேட் என்ன வரும்?
அதான் மூணு ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஆ
ஒரு இரநூறுவா இல்ல முந்நூறு ரூபா கம்மி கொடுக்கலாம்.
இது மேய்ச்சல் பக்குவத்துல பால் குட்டியாண்ணா?
மேய்ச்சல பாலுங்க, சுத்தமான பால்.
பால் தான்.
அந்த மேய்ங்க,
ஏன்னா பால் குட்டி இந்த ரேட்டுக்கு வருது, என்ன காரணம்ண்ணா?
அது தெளிவான குட்டிங்க, அதுக்கு தான் தெளிவா இருக்கு.
ஆ உள்ள போனா பாத்தீங்கன்னா ஒரு செம்மறி குட்டி ஒரு அளவுக்கு நல்ல குட்டியை பாத்தீங்கன்னா.
ஆனா இன்னைக்கு ஏழுநூறு ரூபாயில இருந்து குட்டி விற்கிதுங்க.
ஆ
இந்த இந்த ஒரு குட்டி போட்டா அது அஞ்சு குட்டி போடணும். வெயிட் அவ்வளவுதான் வரும், அது பெருசாகாது.
ஓ சரி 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 சரி. ஆ இதுல வெயிட்ல பிடிச்சிருவோம், அதுக்கு தான் அந்த ரேட்டு.
தரமான குட்டிங்க, ரேட் தரமான.
ஓகேண்ணா ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. உங்க நம்பர் இருக்கு, நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு.
சரிங்கண்ணா, நன்றிங்க. சரிங்க, நன்றி நன்றி நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.